உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு 100 தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரிதான் திமுகவினர் ஏதோ ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக தப்பு தப்பா பல விஷயங்கள் அப்படிங்கிறத செய்யறாங்க. ஏன் சொல்றோம்னா, படிச்சு படிச்சு சொன்னமேடா, ஓவர் ஆக்டிங் பண்ணாதீங்க மாட்டிப்பீங்க, ஓவர் ஆக்டிங் பண்ணாத மாட்டிப்பீங்கன்னு, இப்படி மாட்டிக்கிட்டீங்களேடா அப்படிங்கிற மாதிரிதான் இந்த திமுகவினர் அடிக்கக்கூடிய குட்டிக்காரணத்தெல்லாம் பார்த்தா தெரியுது. கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு அப்படிம்பாங்க. ஆனா இந்த திமுக காரனோட புழுகு இருக்க, அந்த புழுகு ஆகாச புழு அதையும் தாண்டிய புனிதமான புழு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. திமுகவோட வழக்கறிஞரும் எம்பியுமான வில்சன் பேசுற வீடியோ கேளுங்க.
அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் கமிஷன் பத்தி நீதிமன்றத்தில் இன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதை நாங்கள் டச் பண்ணலன்ட்டாங்க. அந்த ஒன் மேன் கமிஷன் வந்து அவங்க வந்து ஆணையம் தொடரும், அது வந்து ரத்தாகலை.
வீடியோ கேட்டீங்களா? எவ்வளவு பச்சை பொய் புழுவுறாங்க பாருங்க. இது என்ன கருணாநிதி காலம்னு நினைச்சுக்கிட்டாங்களா? ராத்திரி 10 மணிக்கு மேல எங்கன்னா கிராமத்துல போய் மீட்டிங் போட்டு அமுதே அன்பே இனிய தென்றலே அப்படின்னு வடக்கதை பேசிட்டு போலான்னு. அருணா ஜெகதீசன் கமிஷனை வந்து உச்ச நீதிமன்றம் டச் பண்ணலையாம். அந்த கமிஷனையே சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி போட்டு போயிடுச்சு. இவங்க வந்து அருணா ஜெகதீசன் கமிஷனை ஜட்ஜ்மெண்ட்ல சஸ்பெண்ட் பண்ணலன்னு சொல்றாங்க. அவர் பேட்டிக்கு கீழேயே அந்த ஆர்டர் காப்பியவும் போட்டிருந்தேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு கேவலமான மனிதர்கள் பாத்துக்கங்க. ஸ்டாலினோட வேகம் அப்படிங்கிறதுலயே தெரிஞ்சு போச்சு, இதுல எதுக்கோ பதட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் சொன்ன வார்த்தை அப்படிங்கிறதெல்லாம் வார்த்தைன்னு கூட சொல்ல முடியாது, நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கரூர் வழக்கு அப்படிங்கிறது மதுரை கிளையில டிவிஷன் பெஞ்ச், 2 நீதிபதிகள் கொண்ட டிவிஷன் பெஞ்சில நிலுவையில இருக்கு. இவங்க அர்ஜென்ட் அர்ஜென்டா கொண்டு போய் ஒரு நீதிபதி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவரு எஸ்ஐடியே கேட்கல. மனுவே வந்து பிரேயரே வந்து எஸ்ஐடி வேணும் அப்படின்னு கிடையாது. அவர் இஷ்டத்துக்கு அவர் வந்து விஜய்க்கு ஆளுமே இல்ல, விஜய் அங்கேருந்து ஓடி இருக்க கூடாது அப்படின்னு அவர் பாட்டுக்கா இஷ்டத்துக்கு பேசினாரு. இந்த தீர்ப்பை நாம விமர்சிக்கலாம், ஆனா அந்த ஜட்ஜை விமர்சிச்சு பேசினதாலதான் வரதராஜன் உள்ளிட்டவர்கள் எல்லாமே சிறையில இருக்காங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த நீதிபதியோட தீர்ப்பை சவுக்கால அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கு. இந்த அடிப்படையிலேயே இந்த கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் விடுதலை செய்யலாம். உச்ச நீதிமன்றமே அந்த தீர்ப்பு தப்புன்னு சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்கு. 2 டிவிஷன், அதாவது 2 நீதிபதிகள் கொண்ட டிவிஷன்ல மதுரையில இருக்கும்போது இந்த வழக்கை நீங்க எடுத்ததே தப்பு, எப்படி அதுவும் நீங்க குற்றவியல் வழக்கா இதை நீங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல கேள்வியா கேட்டிருக்கு. இவங்களோட அர்ஜென்ட் இப்ப தெரிஞ்சு போச்சு பாத்தீங்களா, எதையோ மறையறதுக்கு படாத பாடு படுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல நேத்து இந்த உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வருது. செல்வராஜ்னு ஒருத்தர், ஒரு போட்டோவை பாத்துங்க.
இவர்கிட்ட வந்து அதிமுக சேர்ந்த ஒருத்தர் கையெழுத்து வாங்கிட்டாராம். இவர் வந்து மனைவியை இழந்த ஒருத்தர். அந்த துயரம் அப்படிங்கிறதுல நாமளும் பங்கெடுத்துக்கிறோம். அவரோட குடும்பத்தினர் அனைவருக்கும் நம்மளோட ஆழ்ந்த அனுதாபங்கள், அதுலெல்லாம் மாற்றம் இல்லை. செந்தில் பாலாஜியோட ஆட்கள் இவரை மிரட்டி தான் இந்த வேலையை செய்ய வச்சிருக்காங்கிறது பச்சையா தெரியும். அவர் சொல்றாரு பாத்துங்க, நான் ஒரு அன்னாட கூலிங்க, எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுங்க அரசியலை பத்தி. ஆனா அவங்க வந்து அதிமுகவில இருந்து ஒருத்தர் வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறாப்புல. ஆனா நேத்து ஃபுல்லா இவர் சுத்துறது பூரா பாத்தீங்கன்னா இனோவா கிரிட்டா கார்ல தான். அன்னாடங்காட்சிக்கு எதுப்பா இனோவா கிறிஸ்டா காரு? அப்ப இவரை கட்டுப்பாட்டுல காரை போட்டு தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறதே திமுகவினர் தான், கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறது ரொம்ப பச்சையா தெரியுதா இல்லையா? அப்ப மிரட்டி இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு மனிதரை மிரட்டி பார்த்திருக்காங்க. ஆனா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு இல்லையா? அவன் நல்லா ஆப்ப கூரா சீவி சதக்குன்னு சொல்லி விட்டுருக்கான் கரூர் திமுகவுக்கு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இங்க சொருன்னு ஆப்போட சத்தம் கேட்டிருக்கு, ஐயோ அம்மா நலர்னது. அந்த நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபாகரன் தான். இந்த பிரபாகரன் என்ன பேசுறாரு அப்படிங்கிற வீடியோவை நீங்க கேளுங்க. இவர்கிட்ட ரகுநாதன் அப்படிங்கிற ஒன்றிய செயலாளர், திமுகவோட கரூர் ஒன்றிய செயலாளர் போய் மிரட்டி இருக்காப்புல. 20 லட்சம் பணம் தரேன், கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், இந்த கேஸை வாபஸ் வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவரே சொல்றாரு. இந்த ரகுநாதன் senthilbalaji கூட நிக்கிறாப்புல பாத்தீங்களா, ரொம்ப அமைதியான ஒரு மனிதரா இவர் தான் அந்த ரகுநாதன். அதையும் நீங்க பாத்துக்கலாம். முதல்ல இந்த பிரபாகரன் பேசுறதை கேளுங்க, அப்புறம் வருவோம்.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன். போன 27ஆம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான், என் பாப்பா, என் மாப்பிள்ளை 3 பேரும் போனோம். போனதில் 2 பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்திங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி 20 லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொதல் போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க. அதனால் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கும் இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க.
எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் தான் பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.
வீடியோ கேட்டீங்களா? பிரபாகரன் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார், இந்த கரூர் விவகாரத்துல என்னோட பாப்பா என்னோட மச்சான நான் இழந்துட்டேன் அப்படின்னு. அதாவது இன்னும் ஒரு மாசத்துல திருமணமாக கூடிய ஜோடி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க பாத்தீங்களா, அந்த பெண்ணோட சகோதரர் தான் இந்த பிரபாகரன். இவர் தான் வந்து கரூர் வழக்குல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனது. இது நியாயம் தானே? அவரு பறி கொடுத்திருக்காரு 2 உயிரை, அவர் சார்பா பிரேயர் வச்சுட்டு போறாரு. சிபிஐ விசாரிச்சா உங்களுக்கு எங்க வலிக்குதுங்கிற நான். உங்க மேல தப்பு இல்லைன்னா ஏன் கட கட கடன்னு ஆடுறீங்க, நடுங்குது கை கால்லாம், ராத்திரியோட ராத்திரியா குரல் வித்தெல்லாம் நிறைய காட்டி பாக்குறீங்க. இப்ப இந்த பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் அப்படிங்கிறவர் தான் என்கிட்ட பேரம் பேசினார் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாவே சொல்றாரு. சரி, இப்ப இந்த வழக்குல இவனுங்க காட்டின குரலி வித்த குரங்கு பல்ட்டி எல்லாமே அம்பலத்துக்கு வந்துருச்சா? சிபிஐ அடுத்து எங்க இருந்து விசாரிக்கும்? ஒன்னும் ரொம்பலாம் வேண்டியது இல்லைங்க. முக்கிய புள்ளி இந்த ரகுநாதன்கிற ஒன்றிய செயலாளரை தூக்கி வச்சு சிபிஐ பிதுக்குற பிதுக்குல எல்லா உண்மையும் வருங்கவா. உன்னை எவன் போய் அங்க பேரம் பேச சொன்னவன்? அதான் அரசு நிவாரணம் அறிவிச்சிருச்சு, அதோட உன் கதை முடிஞ்சிருச்சுல. நீ யாரு தனியா போய் 20 லட்ச ரூபா கொடுக்க? பெரிய மைசூர் மகாராஜா பேரனா நீனு? அரசு 20 லட்சம் கொடுத்துருச்சு, சிபிஐக்கு போகானான்னு சொல்லி நான் 20 லட்சம் தரேன்னு சொல்ற அளவுக்கு நீ யாருப்பா? உனக்கு ஏது முதல்ல 20 லட்சம்? எங்க வா, எங்க திருடி சம்பாதிச்ச, எங்க வா? இதெல்லாம் கேட்குமா கேட்காத சிபிஐ? இந்த ரகுநாதனை சிபிஐ தூக்கி விசாரிச்சாலே எவன் பேரம் பேச சொன்னான், இந்த சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்த வழக்கை எவன் வாபஸ் வாங்க சொன்னான், இதை எல்லாத்தையும் முதல்ல கண்டுபிடிச்சாலே அந்த ஒரு நூல் போதும் சிபிஐக்கு. அந்த ஒரு நூலை வச்சு ஒட்டுமொத்த கரூர்காரன் திமுகவோட வெட்டியவும் உருவி போடலாம். அப்ப சாட்சிகளை கலைக்க முயற்சி செய்யறீங்களா நீங்க? இதுதான் அந்த பிரபாகரன் பண்ண மனு. இதை பாத்துங்க நல்லா. இதை எப்படியாவது சுப்ரீம் கோர்ட்ல போய் வாபஸ் வாங்க முடியுமா? சுப்ரீம் கோர்ட்னா அவ்வளோ கீழ்த்தரமானதா? ஏன் ஏன்னா அறிவாலயத்தில் நடத்துற கட்ட பஞ்சாயத்துன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? அப்பப்ப வேணும்னா பரண்டு பரண்டு பேசிக்கிறதுக்கு. இது சுப்ரீம் கோர்ட்டு. பாத்துங்க எத்தனை கையெழுத்து போட்டு மனு தாக்கல் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி வாபஸ் வாங்க முடியும்? அவரு கேள்வி கேட்க மாட்டாங்களா? யாரோட மிரட்டலின் அடிப்படையில நீங்க கேட்கறீங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? ரெண்டாவது, இந்த இறந்த சந்திராவின் கணவர் செல்வராஜ கார்ல வச்சுட்டு அங்கங்க இழுத்துட்டு சுத்துறீங்க. நேரா கூட்டிட்டு போய் அவரையும் கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல உட்கார வச்சிருக்கணும். நீதிபதிகள் நேரா கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, எதிர்தரப்பு வழக்கறிஞர்கள் அவரை கூப்பிட்டு கிராஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களோட வண்டவாளங்கிறது நக்கிட்டு அங்கேயும் போயிருக்கணும். இதுதான் நடந்திருக்கும். ஏன் பதறீங்க? சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரிச்சா விரிச்சிட்டு போகுது, உங்க மேலதான் எந்த தப்புமே கிடையாது. எதற்கெடுத்தாலும் கேட்கிற கேள்வி, விஜய் லேட்டா வந்துட்டார். அதுதான் உச்ச நீதிமன்றம் பச்சையாவே கேட்டுருச்சு. நீங்க நாமக்கல்ல இருந்து அவர் கிளம்பும் போதே தடுத்திருக்க வேண்டியதானே? இதான நம்ம கேட்கக்கூடிய லாஜிக்கான கேள்வி. நாமக்கல்லே தடுத்திருக்கலாம். 10 மணி வரைக்கும் அனுமதி கொடுத்துறீங்களே ஏன்? இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் சொன்னாங்க கூட்டத்துல மைக்கஸ் ஸ்ப்ரே அடிச்சாங்க.
பக்கத்துல இருக்கிற ஒரு குழியில பள்ளத்துல தள்ளி காலால மீச்சாங்க, கழுத்தெல்லாம் முடிச்சு நெரிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கு. இதோட உண்மை தன்மை எல்லாத்தையுமே சிபிஐ ஆராயும், சாதாரணமாலாம் விட்டுறாது. ஏன்னா சிபிஐ அப்படிங்கிற ஒரு ஏஜென்சி ஒரு வழக்கை கையில எடுத்ததுன்னா அதற்கான அது சார்ந்த தரவுகள் எங்கேயாவது குப்பையில கிடந்தா கூட எடுத்து பயன்படுத்துவாங்க. யாராவது ஒருத்தர் வந்து இது மாதிரி நடந்துச்சுங்க அப்படின்னு சொன்னாலும் அதோட உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சு அவர்களை ஏத்துவாங்க. இப்ப திமுகவினர் பேசக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது இடைக்கால உத்தரவு. ஆமா, இடைக்கால உத்தரவு. அதுக்கு என்ன இப்ப இடைக்கால உத்தரவு. இப்ப தமிழக அரசு சார்பா ஒரு விளக்கம் கேட்டீங்கல்ல, விளக்கம் அளிக்கிறதுக்கு நீதிமன்றம் கொடுத்த அவகாசம் எவ்வளவு தெரியுமா? 8 வாரங்கள், கிட்டத்தட்ட 60 நாட்கள், 2 மாசம். இந்த 2 மாசத்துல சிபிஐ இந்த வழக்கை விசாரணையை வேகம் எடுத்ததுன்னா சார்ஜ் ஷீட் போடலாம். ஒரு முதல் கட்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிடலாம். சிபிஐயால அடுத்தடுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும். இது முதலாவது குற்றப்பத்திரிகை, இது இரண்டாவது குற்றப்பத்திரிகைன்னு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வாங்க. ஒரு சார்ஜ் ஷீட் 60 நாளுக்குள்ள பிரேம் ஆயிட்டா தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய விளக்கமும் சுப்ரீம் கோர்ட்டு எடுத்துக்காது, தூக்கி தான் போடும். இதுல இதுக்கு மேல விளக்கமும் கொடுக்க முடியாது. ஏன்னா விக்டிம், பாதிக்கப்பட்டவர் தான் போய் அங்க வேண்டுகோள் வச்சிருக்கார். பிரபாகரன் அப்படிங்கிற ஒருத்தர் ஸ்ட்ராங்கா நிக்கிறார் பாருங்க, இதுலயே வேலை முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு அரசு என்ன விளக்கம் கொடுத்தாலும் ஏற்கப்படாது. 2 உயிரை பறி கொடுத்துருக்காங்க. அவன் சொந்த தங்கையவும் அவரை கட்டிக்க போற மைத்தனரையும், நாளைக்கு பிறக்க போற பிள்ளைக்கு தாய்மாமனா இருக்கலாம்னு அவன் எவ்வளவு கனவுகள் அப்படிங்கிறத கண்டிருப்பான். அவனை போய் நீங்க பேரம் பேசி பாக்குறீங்க அப்படின்னா சாட்சியை senthilbalaji கலைக்க முயற்சிக்கிறாரா அப்படின்னு தான் பேச முடியுது. ஏன்னா ஏற்கனவே PMLA ஆக்ட்ல இடி ரைடு வந்தப்ப இவரு அமைச்சரா இருக்கார், சாட்சியை கலைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல நாட்கள் உள்ள இருந்தார். அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண பிறகுதான் வெளியில விட்டாங்க. திரும்ப மந்திரி ஆகணும்னு முயற்சி செஞ்சப்ப கூட கோர்ட் என்ன சொன்னுச்சு? எம்எல்ஏவா இருந்தா வெளியில இருக்கலாம், அமைச்சரா இருந்தா ஜெயில இருக்கலாம், எதுனா முடிவு எடுத்துக்க நீனு அப்படின்னுச்சு. அப்ப senthilbalaji எம்எல்ஏவா இருந்தும் கூட இந்த மாதிரி சாட்சிகளை மிரட்டக்கூடிய வேலைகளை செய்யறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபாகரன் அவர்களை ரகுநாதன் சந்தித்ததா சொல்லப்படுற காட்சிகளை வச்சு மறுபடியும் PMLA ஆக்ட்லயும் செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ள போடலாம். அவ்வளவு முகாந்திரம் இருக்கு பாருங்க. ஒரு 41 பேர் மரண வழக்குல உயிரை பறி கொடுத்தவங்க வீட்லயே போய் மிரட்டுறாங்க. பணத்துக்காக வேலை வாங்கினவனை மிரட்ட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அந்த அளவுக்கு இவங்க இன்னும் இந்த ஆளுங்கட்சியில பவர்ல தான் இருக்காங்க. இவரை மறுபடியும் பிடிச்சி உள்ள போடுங்க, அந்த ஜாமீனை ரத்து செய்யுங்க அப்படின்னு பிரேயர் வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதையும் சிபிஐ செய்யும். இதையும் அமலாக்கத்துறை ஒரு பாயிண்டா எடுத்துக்கிட்டு மேல்முறையீட்டுக்கு போகும். இவ்வளவு விவரங்கள் இதுல இருக்கு. முக்கிய குற்றவாளி அப்படின்னு யார் அப்படிங்கிறது கண்டிப்பா அம்பலத்துக்கு வரும். இந்த ரகுநாதனை புடிச்சு உழுக்கு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குனாலே ஏன் 108 ஆம்புலன்ஸ் அங்க குறைவா இருந்தது, தனியார் ஆம்புலன்ஸ் எல்லாம் ஏன் வந்துச்சு, கொடுமுடியில இருந்து வெளியூர்ல இருந்து எல்லாம் ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு, திமுகவோட கரூர் மாநகர செயலாளருக்கு சொந்தமான, அவரோட உறவுக்காரர்களுக்கு சொந்தமான, அவரோட நண்பர்களுக்கு சொந்தமான ஆம்புலன்ஸுகள் எல்லாம் ஏன் வந்துச்சு? இது எல்லாமே விசாரிக்கப்படும். அது மாதிரி கூட்டத்துல செருப்பு வீசினவன் யார், கூட்டத்துல ஒருத்தன் கத்தியை வச்சு குஸ்தி சண்டை போட்டுருந்தானே அவன் யாரு, இது எல்லாத்தையும் விசாரிக்கணும். இதெல்லாம் சிபிஐ விசாரிக்காம விட்டுருங்கிறீங்களா? ஆக மொத்தம் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக வலுவா சிக்கி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு senthilbalaji கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கூட இந்த வழக்கிலேயே இருக்கும். ஏன்னா சாட்சிகளை கலைச்சது, திடீர்னு ஆம்புலன்ஸ்ல கரூர் மாவட்ட திமுக செந்தில் பாலாஜியோட பேனரோட வந்தது, எல்லாமே தயார் நிலையில இருந்த மாதிரி இருந்தது. இது மாதிரியான சந்தேகங்கள் எல்லாத்தையும் சிபிஐ துருவி துருவி எடுக்கும் பட்சத்தில் 41 அப்பாவி உயிர்களுக்கான நீதி அப்படிங்கிறது கிடைச்சே ஆகும். ஏன்னா உண்மை அப்படிங்கிறது எப்படி புதைச்சாலும் திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கும். வேணா நம்ம மலகாசனோட பாட்டிலே சொல்லலாம், நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது சாகாது அப்படிங்கிறத உறுதியா நம்புறேன். சிபிஐ அதற்கான நீதியை நிலைநாட்டும். நம்ம ஊடகங்கள் இதை எப்படியெல்லாம் பல்ட்டி அடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். உண்மை தன்மைகளை தொடர்ந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்போம், தொடர்ந்து பேசுவோம்.